நோக்கத்தோடு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களிலேயும் மாதிரி நீர்மோர் பந்தல் திறக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். அந்த வகையில் நேற்றைக்கும் இன்றைக்கும் திருச்சியிலையும் இன்றைக்கு புதுக்கோட்டையிலையும் அங்கங்கே சில இடங்களில் இது போல் நீர்மோர் வழங்கக்கூடிய பழ வகைகள் வழங்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. அவற்றை தொடங்கி வைப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கே மட்டுமல்ல, இது எங்கெல்லாம் யாரெல்லாம் முடியுதோ, ஒரு நாளைக்கு 500 1000 செலவாகலாம். ஒருத்தர் செய்ய முடியலைன்னா 2-3 பேர் சேர்ந்து கூட கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள், தோழர்கள் அவரவர்கள் வாழக்கூடிய பகுதிகளில் நாள் முழுதும் பண்ண வேண்டியதில்லை. வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு 10:30 11லேருந்து 12 மணி 1 மணி வரைக்கும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் மதிய நேரத்தில் இது மாதிரி ரோட்டில் வரக்கூடிய அவசியம் கருதி வேலைவாய்ப்புக்கோ இப்போ பல்வேறு சூழ்நிலைகளில் எல்லாருமே வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது. வெளியே வர்றவங்களுடைய தாகம் தீர்க்க, பசியை போக்க தங்களால் இயன்றதை காங்கிரஸ் தோழர்கள், பொதுவாக பல்வேறு சமூக நல அமைப்புகளை நடத்தக்கூடிய நண்பர்கள் அங்கங்கே செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது மாதிரி ஒரு இடத்துல மட்டுமல்ல, பல இடங்கள் எங்கெல்லாம் முடியுமோ அங்கே முடிஞ்ச இடத்துல எல்லாம் செய்தால் அது மிகப்பெரிய புண்ணியம். மக்களுக்கு இந்த நேரத்தில் செய்யக்கூடிய பேர் உதவியாகவும் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பெரும் புண்ணியமாகவும் இருக்கும். அதை தனிப்பட்டோம், 4-5 பேர் சேர்ந்தோம், முடிந்தவர்கள் முடிந்த இடங்களில் அங்கங்கே செய்ய வேண்டும் என்று கட்சியில் இருக்கக்கூடிய தோழர்கள், நண்பர்கள், ஆதரவாளர்களை, நண்பர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த பணியை இங்கே நேற்று திருச்சியில் தொடங்கணும், காலையிலேயும் ஸ்ரீரங்க தொகுதியில் பண்ணோம், இப்போ புதுக்கோட்டையில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி இவற்றை தொடங்கி வைக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன்.
நெல்லை காங்கிரஸ்
இதை செய்திருக்கக்கூடிய மாவட்ட காங்கிரஸ், நகர காங்கிரஸ், மாநில நிர்வாகிகள், மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமார் கொலை வழக்குல கொலையா தற்கொலையா முடிவாகல.
நெல்லையில காங்கிரஸ் மாவட்ட தலைவர்.
அது அந்த வழக்குல பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவர் வந்து பல்வேறு தரப்புகள் மேல குற்றச்சாட்டுகளை வந்து கடிதமா எழுதி வச்சிருக்காரு. அதை நம்ம எப்படி பார்க்கிறோம்? சிபிசிஐடி விசாரணைக்கு தமிழக அரசு உத்தரவிட போகுது அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகுது. அதை நம்ம எப்படி பார்க்கிறோம்?
திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய புறநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் சகோதரர் ஜெயக்குமார் அவர்களுடைய மறைவு மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் தரக்கூடியதாகும். ஒரு கட்சியினுடைய அகில இந்திய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட தலைவர், ஒரு 130 140 கோடி மக்கள் வாழ்கிற இந்திய நாட்டில் ஒரு 30-40 வருஷம் ஆண்ட கட்சி, பிரதான எதிர்கட்சி, இன்றைக்கி ஆள போகிற கட்சி அல்லது ஒரு முக்கிய கட்சியினுடைய ஒரு மாவட்ட தலைவர். இந்தியா முழுதுமே ஒரு 540 550 மாவட்டங்கள் தான் இருக்கும். 150 கோடி மக்கள் இருக்க நாட்டில் ஒரு 500-600 பேரில் குறிப்பிடத்தக்க ஒருத்தர். அவர் இது மாதிரி அவருடைய உடல் எரிக்கப்பட்டு கிடப்பது இது சந்தேகத்துக்குரிய மரணமாக பத்திரிகைகள் எல்லாம் கொலை என்றோ தற்கொலை என்றோ இந்த மாதிரி மாறி மாறி செய்திகள் வருகிறது. இது சம்பந்தமான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது ஒரு மாவட்டத்தில் ஒரு கட்சி, பிரதான கட்சி காங்கிரஸ் கட்சியுடைய மாவட்ட தலைவர் மட்டுமல்ல, ஒரு சாதாரண குடிமகனாக இருந்தால் கூட, எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, இந்த மாவட்ட தலைவர் முறையில் நாங்கள் மிக வருத்தப்படுறோம். கட்சிக்காக ரொம்ப பாடுபட்டவர், சிரமப்பட்டு உழைத்தவர், தேர்தல் நேரத்தில் சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார். பல ஆண்டுகளாக 4-5 வருஷமாக மாவட்டத்தில் இருந்து சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார். இது எங்களுக்கு கூடுதலான வருத்தம் தரக்கூடிய அதே நேரத்தில் இந்த மாதிரி சம்பவம் யாருக்கு நடந்தாலும், ஒரு மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, சாதாரண தொண்டனாக இருந்தாலும் சரி, கட்சிக்கு அப்பாற்பட்ட எந்த விதமான பின்னணியும் இல்லாமல் ஒரு ஏழை எளிய சாதாரண ஒரு பாமரனுக்கு நடந்தாலும் இது போன்ற கொலை அல்லது இது போன்ற ஒரு மரணம், உடல் எரிக்கப்பட்டு கொடூரமாக இந்த மாதிரி நடந்த இந்த நிகழ்ச்சிங்கிறது கண்டனத்திற்குரியது, தண்டனைக்குரியது. எனவே சம்பந்தப்பட்ட காவல்துறை 6-7 குழுக்களை அமைத்து தீவிரமாக விசாரணை நடத்தி வருவதாக காவல்துறை எஸ்பி வந்து ஏற்கனவே அறிவித்திருக்கிறார். இது நிச்சயமாக எல்லாருடைய கவனத்துக்கும், எஸ்பியுடைய அளவில் மட்டுமல்ல, அதுக்கு மேலே DIG, IG, DGP, home secretary, முதலமைச்சர், இப்படி எல்லாருடைய கவனத்திற்கும் இந்நேரம் போயிருக்கும். ஏன்னா இது 4-5 நாளாக ஊடகங்களில், பத்திரிகைகளில், தொலைக்காட்சிகளில், வாட்ஸ்அப்பில், அதில் இதில் எல்லாத்தையும் இந்த செய்தி தான் 4-5 நாளாக பரவலாக போயிட்டே இருக்குது. அதனால் யாரும் எல்லாருடைய முக்கியத்துடைய கவனம், எல்லாரும் கவனத்துக்கும், நடவடிக்கை எடுக்க வேண்டிய எல்லாருடைய கவனத்துக்கும் போயிருக்கக்கூடிய ஒரு செய்தி இது. அதனால் இந்த செய்தியுடைய அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டியது சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள்ல இருந்து எல்லாருக்கும், பொறுப்பில் இருக்கிற எல்லாருக்கும் அதற்கான பொறுப்பு இருக்கிறது. அந்த நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு இப்போ இருக்கிறது எங்களுடைய காங்கிரஸ் கட்சியோடு சேர்ந்த ஒரு கூட்டணி அரசாங்கம், அதனுடைய முதலமைச்சர், காவல்துறை. முதல்ல வந்து காவல்துறையை நம்பி காவல்துறையை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அது நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அதுக்கு மேலே வந்து சிபிஐ வேணும், அது வேணும் வேணும்னு நீங்கள் கேட்குறதெல்லாம் சொன்னால் இங்கே இருக்கிற காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லைன்னா ஆகிடும். ஸோ முதல்ல காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்கட்டும். அவர் எழுதுறதாக சொல்லப்பட்டிருக்கிறார், அல்லது எழுதியிருக்கிறதாகவே இருக்கட்டும், அல்லது சொல்லப்படுறதாக இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் சரி, குற்றம் நிரூபிக்கப்பட வரைக்கும் யாராக இருந்தாலும் குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் தான், நிரூபணமான பிறகு தான் குற்றவாளிகள். ஸோ இவர்களை கண்டுபிடிக்க வேண்டியது காவல்துறையுடைய பொறுப்பு, சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டியது காவல்துறையுடைய பொறுப்பு. அந்த பொறுப்பை காவல்துறை முழுமையாக சரியாக செய்ய வேண்டும் என்று நானும் நேற்று மாநில தலைவர் ஸ்பாட்டுக்கே போயிருக்கார். அது காங்கிரஸ் கட்சி இதில் வந்து நடுநிலையோடு யார் சம்பந்தப்பட்டிருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதில் எந்த தாட்சண்யமும் கிடையாது, தயக்கமும் கிடையாது. அது மாநில தலைவரே, கட்சியுடைய தலைவரே செல்வ பெருந்தகை அந்த ஸ்பாட்டுக்கு போயிருக்காரு, நின்றுருக்காரு, அடக்கம் பண்ணிட்டு வர்றதுக்கு இருந்து வந்திருக்காரு.
ஆக கட்சியை பொறுத்த வரைக்கும் கட்சி நடுநிலையோடு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்கிற கருத்தோடு தமிழ்நாடு காங்கிரஸ் மட்டுமல்ல, அகில இந்திய காங்கிரஸும் அதே உணர்வில் தான் இருக்கிறது. எனவே உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அப்படி நடவடிக்கைகள் காவல்துறையின் சார்பில் சம்மந்தப்பட்டு வந்த பிறகு அதில் கட்சியில் சம்மந்தப்பட்டவர்கள் யார் மேலே சம்மந்தப்பட்டோ இதோ அந்த மாதிரி வந்தால் தான் கட்சி அது மேலே அது மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க முடியும். இந்த சந்தேகத்தின் அடிப்படையில் கட்சியோ கட்சியில் இருக்கிற நிர்வாகிகளோ நிர்வாகிகள் மேலே யார் மேலேயும் நடவடிக்கை மேற்கொள்ள முடியாது. இப்போ சட்டப்படி தர்மப்படி அது இப்போ பண்ண முடியாது. ஆனால் காலம் தாழ்த்தாமல் பல கொலைகள் வந்து ஏற்கனவே 10 வருஷம், 5 வருஷம், 8 வருஷம், 10 வருஷமாலாம் கொலை நடந்து பிடிப்பாதான் கேஸ்லாம் இருக்குது. பக்கத்தில் இருக்கிற திருச்சி உட்பட உங்களுக்கே தெரியும் யார் என்னன்னு.
அதை தான் ஒப்பிடுறாங்க.
அதான் அது மாதிரி கிடப்பில் போடப்பட்ட ஒரு வழக்காயிடக்கூடாது. இது நாளாக நாளாக வந்து அது இப்போ இருக்கிற வேகம் குறைய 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 சரியாக போயிடுங்கிற உணர்வோடு அது வந்து கோல்டு ஸ்டோரேஜில் போடப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாக அந்த சம்பவம் ஆகிடக்கூடாது. அதனால் விரைவில் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும், சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும்.
நெட்வொர்க் ஸ்லோவாக இருக்கு, நெட்வொர்க் ஸ்லோவாக இருக்கு. இது ஆன் பண்ணி ஆன்
ஆனா இவர் ஏற்கனவே வந்து தனக்கு கொலை மிரட்டல் இருக்குன்னு சொல்லி காவல்துறைக்கு மனு அளித்ததாகவும், அந்த இதுக்கு வந்து காவல்துறை அலட்சியமா செயல்பட்டனால தான் இந்த கொலை நடந்திருக்குன்னு சொல்லி டிடிவி தினகரன் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டுறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எதிர்கட்சிகள் என்ன வேணாலும் குற்றம் சாட்டலாம். யார் மேலேயும் குற்றம் சாட்டுவது சாதாரண எளிதான காரியம். அது போகிற போக்கில் யார் வேணாலும் என்ன வேணாலும் அதிகமாக சொல்லிட்டு போகலாம். ஆனால் அதே நேரத்தில் சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் தனக்கு அந்த கடிதம் வந்து சேரலைன்னு அவர் சொல்லியிருக்கார். பின்னாடி இந்த சம்பவம் நடந்த பிறகு வீட்டில் இருந்து இப்போதான் அந்த கடிதம் காவல்துறைக்கு தரப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு. அதுவுமே ஒரு விசாரணைக்குரிய விஷயம்தான். இதுவுமே இவர் முதல்ல ஒரு லெட்டர் சொன்னாங்க, இப்போ இன்னும் 2-3 லெட்டர் அனுப்புறதா சொன்னாங்க. இந்த லெட்டர்கள்லாம் அவர் எழுதுனதோடு வச்சுக்கிட்டாரா, ஏற்கனவே காவல்துறைக்கு அனுப்பியிருக்காரா? காவல்துறை அனுப்பியிருந்தால் அது மேலே அவங்க என்ன நடவடிக்கை, அவருக்கு பாதுகாப்பு பந்தோபஸ்து என்ன கொடுத்துருந்தாங்க, கொடுக்கலைன்னா ஏன் கொடுக்கல, இது மாதிரி பல விஷயமும் சேர்த்து எல்லாத்தையும் விசாரித்து முழுமையான உண்மைகள் மக்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும்.
பிரதமர் மோடி பிரச்சாரத்துல கடுமையான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து வச்சுட்டு இருக்க காங்கிரஸ் பதிலடி கொடுத்துட்டு இருக்கு. குறிப்பா வந்து இஸ்லாமிய சமுதாயத்துக்கு வந்து அதிக அளவு வந்து இது வந்து வைக்கிறாரு. காழ்ப்புணர்ச்சி பேசுறாங்க. அந்த குற்றச்சாட்டு நீங்க காங்கிரஸ் சார்பாக வச்சிருக்கீங்க.
இப்போ பிரதமராக இருக்கிற மோடி அவர்கள் அவர் வந்து அவர் இருக்கிற வகிக்கிற பொது பொறுப்பு வந்து பிஜேபியை சார்ந்தவராக இருக்கலாம், ஆனால் நாட்டினுடைய பிரதமர்னா ஓட்டு போட்ட மக்கள், போடாத மக்கள், எல்லா மக்களுக்கும், நாட்டில் வாழக்கூடிய அத்தனை மக்களுக்கும் அவர் தான் பாதுகாவலர் ஒரு பிரதமர் என்கிற முறையில். ஆனால் ஒரு பிரதமர் மக்களிடத்தில் பிரிவினை உண்டாக்குற விதத்தில் மத ரீதியான பிரச்சாரமாக தேர்தல் பிரச்சாரத்தை மோடி மாற்றுவது தவறு, கண்டனத்துக்குரியது, தவறு. அவர் பிரதமர் மாதிரி பேசி ஓட்டு கேட்கணுமே தவிர அந்த ஸ்தானத்திலேருந்து கீழே இறங்கி அவர் தன்னையே தாழ்த்தி கொண்டு இப்போ நாளாக நாளாக வந்து முன்னிலையெல்லாம் வந்து வளர்ச்சி, நாட்டில் இருக்கிற பணிகள் இதை பற்றியெல்லாம் பேசுவார். இப்போ இதெல்லாம் மொத்த மொத்தமே அவர் அதெல்லாம் பேக்சீட்டில் தள்ளி பின்தள்ளிட்டு மதத்தை பற்றி மட்டும்தான் பேசுகிறாரு. அதுவும் குறிப்பாக இஸ்லாமிய மதத்தை பற்றி மட்டும்தான் பேசிகிட்டு இருக்காரு, கண்டிச்சுக்கிட்டு இருக்காரு, பேசிகிட்டு இருக்காரு. இது வந்து அவர் தேர்தலுக்காக, தேர்தல் யுக்தியாக அவர் நினச்சி பண்ணலாம். ஆனால் இதை வந்து நடுநிலையான மக்கள் கூட இதை ஏற்க மாட்டாங்க. இது வந்து முற்றிலும் தவறானது, கண்டனத்துக்குரியது. மோடி ஒரு பிரதமர் முறையில் அவர் பேசுகிற பேச்சு ஹிட்டிங் பிலோ the பெல்ட்டும்பாங்க, அது மாதிரி ரொம்ப ஒரு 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 கீழே ஒரு ஒரு என்ன கேட்டிங்கன்னா ஒரு தரம் தாழ்ந்த பேச்சு ஒரு பிரதமருடைய பேச்சுங்கிறது. பிரதமர் ஸ்தானத்திலேருந்து அப்படி பேசக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து.
அண்ணா, நீங்க ஒரு மூத்த அரசியல்வாதி, பல வெற்றி தோல்வியெல்லாம் பார்த்துருப்பீங்க.
தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு மேல அரசியல் இருக்கீங்க. இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து போட்டியிட முடியாது, எனக்கு வருத்தம் அளிக்கல ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. இந்த சூழலை யாரும் உருவாக்கிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? இது கடந்து போகணும் தான், அது ஒன்றும் இல்லை. இதை யாரும் உருவாக்கிட்டாங்களான்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நான் வந்து திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட அந்த பாராளுமன்றத்தில் ஏறக்குறைய 4,60,000 வாக்குகள் கூடுதலாக மக்கள் தந்து இந்த தொகுதியில் வெற்றி பெறச் செய்தார்கள். திருச்சி தொகுதியில் 5 வருஷம் 39 தொகுதியிலையும் நடுநிலையாக இருக்கக்கூடிய தினமலர் பத்திரிகை, சொல்லப்போனால் தினமலர் வந்து காங்கிரஸுக்கு ஆதரவாகலாம் செய்தி போடுற பத்திரிகை இல்லை. இப்போ என்ன கூட பல நேரத்தில் விமர்சித்து தான் வந்திருக்கு. இருந்தாலும் அந்த பத்திரிகை செய்த ஒரு ஆய்வு அடிப்படையில் 39 தொகுதியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த எம்பி படத்தை போட்டு சுற்றி வந்து அவருடைய மக்கள் ஏற்பு, ஆதரவு, எதிர்ப்பு, நல்லா பண்ணாரா பண்ணலையா, இந்த மாதிரி ரவுண்ட் போட்டு சர்வே போட்டிருக்காங்க. அந்த 39லையும் 60% மேலே மக்கள் ஆதரவு உள்ள விரும்பக்கூடிய சிறப்பாக செயல்பட்டார்னு சொன்ன எம்பியாக என்னை அந்த சர்வே 39 பேர்லையும் ஃபஸ்ட்டுனா அதுக்கடுத்து 1-2 பேர் இப்படி தான் அந்த சர்வே போடப்பட்டிருக்கிறது. நானே சொல்லி போட்டதில்லை, தினமலரில் வந்தது. ஓகே, இது எது சொல்கிறேன்னா, அதுக்காக மற்றவர்களும் எல்லாருமே ஒரு சதவீதம் கூடுது குறைச்சல் இல்லை, எல்லா எம்பிக்களுமே சிறப்பாக வேலை பார்த்துருக்காங்க. அவங்க பண்ண சர்வேயில் அவங்க என்னென்ன ஐட்டத்தை எடுத்து விசாரித்தாங்களோ அந்த விசாரித்ததில் மக்கள் திருப்தி சந்தோஷம்னு சொன்னதில் எனக்கு முதலிடம் கொடுத்து போட்டிருக்காங்கிறது எனக்கு மகிழ்ச்சி, அவ்வளோதான். அதுக்காக நான் யாரையும் குறைவாக சொல்லலை, எல்லா எம்பியும் சிறப்பாக வேலை பார்த்துருக்காங்க. ஆனால் இதில் எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி, என்னுடைய வேலைகளை அங்கே திருச்சியில் இருக்கிற மேம்பால பணியாக இருக்கட்டும், இதுலேருந்து ஆரம்பித்து பல்வேறு விதமான பணிகள், ஏறக்குறைய 600-650 இடங்களில் வந்து எம்பி பணிலேருந்து பணிகள், இது மாதிரி எம்பிக்குரிய வேலைகளையும் திருப்திகரமாக செய்திருக்கேன்னு மனப்பூர்வமாக நம்புகிறேன். அதை மக்களும் ஏற்றிருக்காங்கிறது அந்த சர்வேனுடைய அடையாளம். அது இப்படியெல்லாம் பண்ண பிறகு சீட்டு கிடைக்கலன்னா சந்தோஷமாக இருக்கும், வருத்தமாக தான் இருக்கும். நான் மட்டுமா வருத்தப்படுறேன், என்னை சார்ந்தவர்கள், காங்கிரஸ் இருக்கிறவங்க, ஈவன் திமுகவிலேயே இருக்கக்கூடிய தொண்டர்கள், திமுக இருக்கக்கூடிய பல நிர்வாகிகள், திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லேருந்து ஆரம்பித்து திமுகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், அண்ணா திமுகவாக இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தை, எல்லா கட்சியில் இருக்கிற முக்கிய தலைவர்கள், முன்னணி தலைவர்கள்லாம் என்னை பார்க்கும்போது எனக்காக அவங்களும் அனுதாபப்பட்டு வருத்தம் தெரிவிக்க தான் செய்கிறாங்க. இங்கே மட்டும் இல்லை, பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் என்ன தெரிஞ்சவங்கெல்லாம் கூட ஃபோன் பண்ணி, இன்றைக்கு கூட ஒரு துணை முதலமைச்சர் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நடந்து போச்சே வருத்தப்படுறாங்க அப்படின்னு எனக்காக வருத்தம் தெரிவித்தார். இது மாதிரி என்ன தெரிஞ்சவங்க, பழகியவர்கள், நண்பர்கள், கூட இருக்கவங்க வருத்தப்பட்டு தான் செய்வாங்க. எனக்கும் அது வருத்தமான விஷயந்தான். அதனால் அதே நேரத்தில் அது இப்போ தேர்தல் முடிஞ்சு போச்சு, இனி வருத்தப்பட்டு திரும்பி நிற்க முடியாதுல்ல. இப்போ இன்னும் 5 வருஷம் கழிச்சு தான் தேர்தல் வரும், வருஷத்துக்கு கூட தேர்தல் வருது. அதனால் அந்த நேரத்தில் எனக்கு என்னுடைய கருத்தை சொல்கிறதுக்காக ஒரு சின்ன அறிக்கை கொடுத்தேன். அதோடு அதுக்கு பிறகு இந்த தேர்தல் நேரத்தில் எந்த விதமான கருத்து, என்னுடைய கட்சிக்கு எந்த பாதிப்பும், காங்கிரஸுக்கு அல்லது கூட்டணிக்கு என்னால் எந்த விதமான விமர்சனங்களால் எந்த விதமான பின்னடைவோ பாதிப்போ வரக்கூடாதுங்கிறதுனால அமைதியான முறையில் இந்த தேர்தல் வந்து நல்லபடியாக நடந்திருக்கு. தேர்தல் மக்கள் பெரும்பான்மையாக வாக்களிச்சிருக்கிறாங்க. மக்களுடைய எங்களுடைய கூட்டணி மகத்தான வெற்றியை பெறும் என்கிற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கிறது. அதனால் இப்போ தேர்தல் முடிஞ்சு போன பிறகு ஓட்டு எண்றது தான் பாக்கி இருக்குது. இப்போ பழைய விஷயங்களை பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனால் அதை பற்றி பேசிட்டு இருக்க விரும்பலை.
முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வருத்தப்பட்டு பேசியிருந்தாரு.
நீங்கள் இந்த விஜயபாஸ்கர் மட்டும் இல்லைங்க, நான் தான் சொன்னேன், அதிமுக சேர்த்தானே சொன்னேன். திமுகலே நிறையா பேர் மந்திரிகள்லாம் வருத்தப்பட்டு என்கிட்ட பேசியிருக்காங்க. திமுக இருக்கிற சாதாரண தொண்டர்கள், திருச்சியில் இருக்கிற பொறுப்பாளர்கள், புதுக்கோட்டை பொறுப்பாளர்கள் பல பேர் வருத்தம் செஞ்சிருக்காங்க. ஏன் விஜயபாஸ்கர் மட்டும் சொல்றீங்க? விஜயபாஸ்கர் நம்ம மாவட்டத்துக்காரரு, முன்னாள் மந்திரியாக இருந்தவர். அவர் விஜயபாஸ்கர் என்ன இது ஏங்க, எதிர்கட்சி தவிர எங்களுக்கு ஒன்றும் எதிரி கிடையாது யாரும்.
என்னன்னா எதிர்கட்சி அதுக்காண்டி சொல்றேன்.
என்ன அவங்க அப்பாவே எங்க கூட எல்லாம் கட்சியில் இருந்தவரும் ஒன்றா இருந்தவர் தானே. அதனால் ஏங்க ஒவ்வொருத்தரோட இருக்கிற தொடர்புகள், அரசியல் ரீதியான சம்பவங்கள், நிகழ்வுகள், ஒருத்தர் ஒருத்தர் விமர்சிக்கிறது வேற, அதை தாண்டிய உறவு, நட்பு, தொடர்பு, பழக்க வழக்கம் வேற. அதனுடைய அடிப்படையில் ஒரு பாதிப்பு ஒருத்தருக்கு வரும்போது, ஒரு நல்லதோ கெட்டதோ நடக்கிற போது அதை போய் அதில் பங்கேற்கிறதோ அதில் கருத்து சொல்கிறதோ அது ஒரு பாவம் கிடையாது. அந்த கருத்துக்கு வந்து மறுப்பு சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது.
ஆனா தேர்தல்
அதனால் அவர் மாதிரி நிறைய பேர் வருத்தப்பட்டு என்கிட்ட பேசியிருக்காங்க. அவங்களுக்கு நான் என்ன சொல்ல முடியும்? என்னுடைய நன்றின்னு சொல்லுவேன், அவ்வளோதானே தவிர அவங்களெல்லாம் கண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்காக வருத்தப்படுறவங்களுக்கு வருத்தப்பட்டதுக்கு நன்றிங்க தான் சொல்லலாம்.
ஆனா தேர்தலுக்கு பிறகும் பாஜக அதிமுக வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
பிரதமர்
தேர்தலுக்கு பிறகு இந்த ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் வந்து இப்போ உள்ள அதிமுகவே இல்லாம போயிரும்னு சொல்லி பாஜக தரப்பு சொல்றாங்க. இதை எப்படி நான் பாக்குறீங்க?
ஏங்க, திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், ஈவன் பிஜேபியே இருக்கட்டும். பிஜேபி நாளைக்கு இப்போ மோடி பிரதமராக இருக்காரு, நாளைக்கு பிஜேபி ஆட்சிக்கு வரல வச்சுக்கோ, ஆட்சிக்கு வரலைன்னா பிஜேபி காணாமல் போயிருமா? இப்போ காங்கிரஸ் ஆட்சியில் இல்லை, காங்கிரஸ் காணாமல் போயிடுச்சா? திமுக ஆட்சியில் இல்லாமல் இருந்துச்சு, காணாமல் போயிடுச்சா? இப்போ அதிமுக ஆட்சியில் இல்லாமல் இருக்குது, காணாமல் போயிடுச்சா? அதனால் எந்த கட்சியும் மக்கள் தான் அதை முடிவு செய்கிற எஜமானர்கள். சீட்டு ஜெயிக்கலாம், கூட எம்எல்ஏ வரலாம், கூட எம்பி வரலாம், குறைச்சி எம்எல்ஏ வரலாம், எம்பி வரலாம், ஆட்சிக்கு வரலாம், எதிர்கட்சியாக இருக்கலாம். யாரும் யாரையும் மனுஷனையே ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் காணாமாக்க முடியாது. அப்புறம் அரசியல் கட்சிகளை ஒரு கட்சி இன்னொரு கட்சி எப்படி காணாமாக்கிட முடியும்?
இல்லைண்ணா, அவர் கேட்ட கேள்வி வந்து பாஜக அதிமுக கூட்டணியில் இருந்துச்சு தேர்தல் முன்ன வரைக்கும், ஒரு மாசத்துக்கு முன்னாடி வெளியில வர்றாங்க, அதனால வந்து அவங்க கூட அதுக்காக
இல்ல, அவங்க என்னன்னா எடப்பாடி தலைமையிலான இருக்கிற அதிமுகவே இல்லாம போயிரும் அப்படின்னு தான் பாஜக தொடர்ச்சியா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
அதாங்க நான் சொல்லிட்டேன், அதுதான் பதில் சொன்னேன், அதுதானே பதில் சொன்னேன். அவர் சொன்னது அண்ணாமலை ஒரு கட்சி காணாம போன்னு சொல்றாரு. யார் தலைமையில் இருக்கு, என்ன கட்சி? அதிமுக தான் சொல்கிறேன். அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், ஆட்சியில் இல்லாமல் இருக்கிற காரணத்தினாலேயோ ஒரு தேர்தலில் வெற்றியோ தோல்வியோ ஏற்பட்டதுடைய பின்னணியிலேயோ ஒரு கட்சியை இன்னொரு கட்சி காணாமாக்க முடியாது. அதான் பதில். அதுக்கு மேலே என்ன கேட்குறீங்க?
பிரதமர் நரேந்திர மோடி தேர்தல் பிரச்சாரத்தின் போது தேர்தல் விதிமுறைகள் ஈடுபடுறாரு. அது சம்பந்தமா விளக்கம் கேட்டு பாஜக தலைவர் நட்டாட்ட விளக்கம் கேட்கிறாங்க. ஆனா பிரதமர் மோடிட்ட விளக்கம் கேட்கறது இல்ல. இது வந்து பிரதமர் நரேந்திர மோடியை பார்த்து தேர்தல் ஆணையமே பயப்படுது அப்படிங்கிற மாதிரி தொல் திருமாவளவன் பேசியிருக்காரு.
சகோதரர் தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தலைவர்கள்லாம் கண்டிச்சிருக்காங்க. எல்லா கட்சிகளும் பொதுவாக எல்லா திமுகவில் வந்து கண்டிச்சிருக்காங்க. ஆனால் எல்லா கட்சிகளும் தான் கண்டிச்சிருக்காங்க.
இந்த தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடு எப்படி இருக்கு?
அதனால் தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏன்னா ஆளுங்கட்சியால் தேர்தல் கமிஷன் நியமிக்கப்படுகிறது. முதல்ல இருந்து அந்த முறையை மாற்றி எலெக்ஷன் கமிஷனர்ஸ் நியமிக்கிறாங்க இல்லையா, அந்த நியமனமே சுப்ரீம் கோர்ட்டினுடைய கருத்துக்கு மாறாக சுப்ரீம் கோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸ் இருந்தவங்களெல்லாம் எடுத்துட்டு ஆளுங்கட்சியில் 2 பேர், எதிர்கட்சியில் ஒருத்தர், 3 பேர், 2 பேரும் முடிவு பண்ணால் அவங்க தான் கமிஷனர்ஸு. இப்படி போட்டால் இப்போ யார் போடுறாங்களோ போடுறதுக்கு விசுவாசமாக தான் தேர்தல் ஆணையம் இருக்கும். அப்படி தான் செயல்படுது.
சார், தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி 400 இடங்கள்ல நாங்கள் வெற்றி பெறுவோம்னு சொல்லி எல்லாம் பேசிட்டாங்க. இப்போ நாளுக்கு நாள் அது வந்து குறைவா இருக்குது. என்ன மாதிரியான மாற்றம்
இன்னும் நாளுக்கு நாள் இன்னும் 3 கட்டம் இருக்குல்ல, இன்னும் குறையும். ஆரம்பிக்கும் போது நீங்கள் சொன்ன மாதிரி 400ல் ஆரம்பித்தாங்க, இப்போ குறைஞ்சிக்கிட்டே இருக்குது 2-3 கட்டத்தில். இன்னொரு 3-4 கட்டம் வரும்போது இன்னும் குறையிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது.
சார்? தமிழக
இல்லைன்னா இவ்வளோ கீழே இறங்கிலாம் அவர் ஒரு பிரதமர் பேச வேண்டிய தேர்தலே பார்த்தீங்கன்னா பிரதமருக்கு வசதியாக தான் அந்த நாட்கள்லாம் குறிக்கப்பட்டிருக்கு. ஒரு மாநில வாரியாக ஒவ்வொரு மாநிலமாக முடிச்சுக்கிட்டு கடைசியாக அவர் தொகுதியில் போய் 4 நாள் 3 நாள் இருந்து பிரச்சாரம் பண்ணுற மாதிரி கடைசி 7வது 8வது ரவுண்டில் அவருடைய தொகுதியை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஸ்டேட் ஸ்டேட்டாக சவுத்தை முடிக்க அந்த ஸ்டேட்டு இந்த ஸ்டேட்டு இந்த ஸ்டேட்டு முடித்து அவருடைய சுற்றுப்பயணத்துக்கு, ஆளுங்கட்சி சுற்றுப்பயணத்துக்கு ஏதுவாக அது திட்டமிடப்பட்டிருக்கிறது. அப்படிதான் தேர்தலே நடக்குது. அதனால் முதல்ல இருந்த நம்பிக்கை அவருக்கே குறைஞ்சிருக்கு. இதுதான் நீங்கள் தான் சொல்கிறீங்க, ஊடகங்கள், பத்திரிகை, இது உங்கள் மூலமாக வர செய்தி தான் அது. பொதுமக்களுடைய கருத்து கணிப்புலையும் இன்னும் வந்து குறையத்தான் இருக்கிறத 400 500லாம் வரதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
சார், இந்தியா கூட்டணி
கர்நாடகா மாநிலத்துல தேவகவுடா பையன் பேரன் 2 பேரும் மேலையும் பாலியல் வன்கொடுமை வழக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை நம்ம எப்படி பார்க்கணும்? இது வந்து தமிழ் தேசிய லெவலில் பெரும் பேசுபொருளா மாறி இருக்கு.
இது வந்து ரொம்ப பார்க்க கேட்கவே அசிங்கமாக ரொம்ப கேவலமாக இருக்கக்கூடிய சம்பவங்களாக நடந்துகிட்டு இருக்குது. முதல்ல கைது பண்ணப்பட்டிருக்காங்க. தப்பிச்சு போனவொடனேயும் முதலமைச்சர் வந்து சீக்கிரம் கைது பண்ணுவேன்ருக்காரு. அந்த ரேவண்ணா வந்து ஏற்கனவே அவருடைய மகன், மூத்த மகன் எம்எல்ஏ, ஏற்கனவே மந்திரியாலாம் வந்தவர், அவர் ஏற்கனவே அரெஸ்ட் பண்ணப்பட்டார். அதனால் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால் சட்ட ரீதியாக உரிய நடவடிக்கைகள் மேற்கொண்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். அதுக்கு மேலே அதில் சொல்ல என்ன, இது வந்து ரொம்ப இந்தியாவுக்கே தலைகுனிவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அவமானமான காரியம்.
இல்லை, நிர்மலா சீதாராமன் சீட்
அது ஒரு பிரதமராக இருந்தவருடைய மகன், பேரன், அது மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயம்னு வர்ற போது இது உலக லெவலில் பேசப்படுற செய்தி மாதிரி ஆயிடுச்சு. இது ஒரு தலைகுனிவான செய்தியாக இருக்கிறது. தகுந்த முறையில் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நிவாரணங்கள் வழங்கப்பட வேண்டும்.
அவர் மேல குற்றம் வந்து நிரூபிக்கப்படலாம் அவருக்கு, அதனால வந்து நாங்க சீட்டு வழங்குறதுல வந்து எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க.
சீட்டு இந்த தண்டனைலாம் வந்த பிறகு சீட்டு வழங்குற மாதிரி எனக்கு தெரியல. நீங்கள் சொல்கிறதுல வித்தியாசம் இருக்குது. முதல்ல ஒரு சீட்டு வழங்கிட்டு இப்போ தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. அது இதுக்கு மேலே அவர் குற்றவாளின்னு இந்த மாதிரி இந்த அசிங்கமான குற்றச்சாட்டெல்லாம் வந்த பிறகு மக்கள் கண்டிப்பாக அதை ஏற்றுக்க மாட்டாங்க, தண்டிக்க தான் செய்வாங்க.
திருப்பியும் திருநாவுக்கரசரை நாடாளுமன்ற உறுப்பினர், அதாவது மாநிலங்களவை உறுப்பினராக பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அது தலைமை எதுவும் பேசியிருக்காங்களா?
இல்லைங்க, எனக்கு வந்து இப்போ சமீபத்தில் 1977லேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக 6 தடவை தொடர்ச்சியாக எம்எல்ஏ இருந்திருக்கேன். புதுக்கோட்டையிலேருந்து 99ல் எம்பி ஆகிற வரைக்கும், எம்பி ஆகிட்டு தான் எம்எல்ஏ ரிசைன் பண்ணேன். அதை சேர்த்தா 7வது தடவை. இப்படி தொடர்ச்சியாகவும் இருந்திருக்கேன். எம்பி ஆகிட்டு அதுக்கு பிறகு ராஜ்யசபா எம்பியாக இருந்து 2009 ராஜ்யசபா ராஜினாமா பண்ணிட்டு தான் காங்கிரஸில் சேர்ந்தேன். காங்கிரஸில் சேர்ந்ததுலேருந்து 2009லேருந்து 2019 தான் திருப்பி தேர்தலில் நின்னேன். ஆக இந்த 10 வருஷத்தில் நான் எம்பி கிடையாது, எம்எல்ஏ கிடையாது. 2009 ராஜ்யசபாவை ராஜினாமா பண்ணிவிட்டு 2019 லோக்சபாவில் நின்று ஜெயிக்கிற வரைக்கும் 10 ஆண்டு காலம் நான் எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது. என் மகன் கூட கிடையாது. ராமச்சந்திரன் கூட இப்போ தான் 2 வருஷம் தான் ஆச்சு, ரெண்டு பேர் தான் வந்தார். அதனால் வீட்டில் யாரும் பதவியில் கிடையாது. எல்லாம் 2 வருஷம் வந்து கட்சியில் வந்து செக்ரட்டரியாக இருந்தேன். 2 வருஷம் இங்கே வந்து கட்சி தலைவராக இருந்தேன் காங்கிரஸில். அப்படி பார்த்தீங்கன்னா 4 வருஷம் தவிர்த்து இன்னொரு 6 வருஷம் காங்கிரஸ் கட்சியில் வெறும் 5 ரூபா மெம்பராக தான் இருந்தேன். அப்போ காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியில் இருந்தது. ஆட்சியில் இருக்கும்போது எனக்கு ஆட்சியில் அதிகாரத்துலையோ கமிட்டிலையோ அதுலேயோ இதுலேயோ மெம்பரோ டைரக்டரோ எதுவும் இல்லை. காங்கிரஸ் ஆட்சி இருந்தது. ஆட்சியில் இருக்கும்போது சேர்ந்த பிறகு கட்சியிலையும் பொறுப்பு இல்லை, ஆட்சியிலையும் எந்த பொறுப்பும் இல்லாமல் 6 வருஷம் கட்சியில் 5 ரூபா மெம்பராக இருந்து கட்சிக்காக பாடுபட்டிருக்கேன். அதுக்கு பிறகு தான் 2 ஸ்டேட்டுடைய செக்ரட்டரியாக 2 வருஷம் இருந்தேன். மாநில தலைவராக 2 வருஷம் இருந்தேன். பிப்ரவரியில் மார்ச்சில் தேர்தல், பிப்ரவரியில் மாற்றப்பட்டேன். தேர்தலில் நிற்க வாய்ப்பு கொடுத்தாங்க, நின்னேன், ஜெயித்தேன். இப்போ அதுவும் இல்லை வாய்ப்பு. அதனால் பதவிகளை வந்து பதவி இருந்த பதவிகளை நான் ராஜினாமா செய்திருக்கேன். எந்த பதவிகளும் எனக்கு வேண்டும்னு கண்டிஷன் போட்டு நான் வந்து சேரலை. காங்கிரஸ் சேர்ந்த கூட சோனியா காந்தி அம்மாவே அவங்க என்ன வேணும்னு கேட்டாங்க. ஒன்றும் இல்லைம்மா, கட்சியில் வந்து வேலை பார்க்க வாய்ப்பு கொடுங்கன்னு தான் கேட்டேன் தவிர எனக்கு நான் ராஜினாமா எம்பி பண்ணிட்டு வரேன், எனக்கு எம்பி கொடுங்கன்னு கேட்கல. அது மாதிரி எதுவும் கேட்டு கண்டிஷன் போட்டுலாம் வரவும் இல்லை. அதனால் எனக்கு என்ன கொடுக்கணும்னு கடவுள் நினைக்கிறாரோ அது கடவுள் கொடுப்பாரு. கடவுள் கொடுக்க நினைக்கிறத மனுஷங்களால் தடுக்க முடியாது. கடவுள் கொடுக்க நினைக்காததை மனுஷங்களாலையும் கொடுக்க முடியாது. ஸோ கடவுள் கொடுக்க நினைக்கிறத எந்த மனுஷனும் தடுத்துடவும் முடியாது.
யாருக்கு சொல்ற பதில் சார் இது?
எல்லாருக்கும் கடவுளுக்கே சொல்கிற பதில், எது தர்மம் எது நியாயமோ தர்மம் மீண்டும் தர்மம் வெல்லும், நியாயம் வெல்லும். கடவுள் மேலே நம்பிக்கை உள்ளவனா, அதே மாதிரி மக்கள் மேலேயும் நம்பிக்கை உள்ளவன். நான் பொறுப்பில் இருந்தாலும் இல்லைனாலும் எம்பியாக இருந்தாலும், இப்போ எம்பியாக வந்து நீர்மோருக்கு திறந்து வைக்கிறோம். 2-3 நாளாக வந்து நிகழ்ச்சியெல்லாம் வந்து கலந்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா?
இப்ப எம்பி நீங்க தானே அண்ணா? இப்ப எம்பி நீங்க தான்.
எம்பி தானே, அது எம்பி இன்னும் 10 நாளைக்கு அதை விடுங்க, 10 எண்டரை வரைக்கும் தானே எம்பி.
வரும், பதவி வரும், மீண்டும் வரும்.
அதனால் ஓட்டெல்லாம் பெட்டிக்குள்ள போயிடுச்சு. அதனால் இல்லைனாலும் இந்த பதவி இல்லைனாலும் திருப்பி வருவேன். எப்படி கடந்த காலங்களில் பதவியில் இருந்தாலும் இல்லைனாலும் தமிழ்நாடு முழுதும் போனோம், அது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் எனக்கு 50 ஆண்டு கால அரசியல் அனுபவம் இருக்குது. என்னை யாரும் கொண்டு போய் ஒழிச்சு வச்சிட முடியாது.
என்னை யாரையும் ரூமில் கொண்டு போய் பூட்டி வச்சு வெளியே போகாமல் சாத்தி வச்சிட முடியாது. மக்கள்கிட்ட இருந்து மறைச்சி வச்சிட முடியாது. மக்கள் மத்தியில் தான் இருப்பேன். தமிழ்நாடு முழுதும் போவேன், எல்லா பகுதியிலையும் சுற்றுப்பயணம் போவேன், எல்லா மக்களையும் சந்திப்பேன், எல்லா நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவேன். எந்த மக்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்டயே பேசுவேன், தேவையான போராட கூட செய்வேன். ஆக மக்கள் களத்தில், மக்கள் தளத்தில் தொடர்ந்து செயல்படுவேன். என் உயிருள்ள வரைக்கும் மக்கள் மத்தியில் இருப்பேன். அதை யாரும் தடுக்க முடியாது.
சார், தமிழக முதல்வரோ இல்ல முன்னணி தலைவரோ வேற மாநிலத்துக்கு பிரச்சாரத்துக்கு செல்லாது என்ன காரணம் சார்? அது என்ன
நீ அவங்கள்ட்ட தான் கேட்கணும், கேளுங்க, அவங்கள கேளுங்க ஏன் போனேன்னு. எனக்கு எப்படி தெரியும்?
கொடைக்கானல்ல போய் ஓய்வு எடுக்கிறாரு, பரபரப்பா போயிட்டு இருக்கு தேர்தல்.
அது எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்லலாம். வேற.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.